அண்ணா ஹான்ஸ் இருக்காண்ணா? அண்ணா ஹான்ஸ் கூடுண்ணே.
என்ன தொட்டு பேசுற பிச்சைக்காரனா? இவங்களாடா வீடு பூந்து காணிச்சிட்டு பயிலுங்க.
ஒருவேளை ஹான்ஸுக்காக உடல் வாடிட கையேந்தி ஓடுகின்றேன் ஹான்ஸ் வாங்கிட. ஹான்ஸ் என்ற தீயின் இறைப்பினில் சாம்பலாகிறேனே. மனிதநேயம் எங்கு எங்கே செத்து போனதே. ஹான்ஸ் இருப்பவர் கொஞ்சம் தந்தால் இல்லாத ஏழை இல்லையே. கண் திறந்து பாரு இறைவா, ஹான்ஸ் இல்லையே. ஒருவேளை ஹான்ஸுக்காக உடல் வாடிட கையேந்தி ஓடுகின்றேன் ஹான்ஸ் வாங்கிட.
அண்ணே ஹான்ஸ் இருந்தா கொடுண்ணே.
ஏய் நாயே, ஹான்ஸ் காண்டி வீடு தேடி வர்றியாடா? போடா நாயே.
அண்ணே அண்ணே நீ எங்கண்ணே இங்க?
ஏய் வா தம்பி, சும்மா வந்தேன்ப்பா.
என்ன எப்படி இருந்த, என்னண்ணே ஆச்சு, ஏன் இப்படி இருக்க?
இல்லைப்பா இல்லைப்பா ஹான்ஸ் வாங்கலான்னு வந்தேன். தம்பிகிட்ட கேட்டேன், அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சுட்டாப்புல. விடுப்பா வாப்பா
அண்ணே நீ வாணே, விடுண்ணே,
தம்பி, விடுப்பா, வேணாம்ப்பா, விடுப்பா, ஏப்பா
நீ வாணே. நீ எப்படி வாழ்ந்த மனுஷன்? ஏய் நீ வாடா, வெளியே வாடா.
விடுப்பா விடுப்பா.
யோ, இவனை ஏன் கூட்டி வந்த? அவன் மேல போக சொல்லியா?
நிறுத்துடா. இவர் யாருன்னு தெரியுமாடா? இவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமாடா உனக்கு? மொத ஆஹ் இவரை பத்தி உனக்கு என்னடா தெரியுமா? ஃபர்ஸ்ட் இவர் ஒரு காலத்துல எப்படி வாழ்ந்தாருன்னு உனக்கு மொத தெரியுமாடா?
யாரையா அந்த பிக்காளி?
யார பத்திரா பிக்காளியாங்கிற? என்ன டேய், பதினெட்டு பட்டி கிராமத்துக்கு ஆன்சர் சப்ளை பண்ண பரம்பரைடா இவங்க.
ஏன் சொல்ற இவரா?
ஆமாண்டா, இவர் தான்டா. எல்லாருக்கும் சோறு ஊட்டி தான்டா வளர்ப்பாங்க. இந்த மனுஷன் ஊருக்கே ஆன்ஸ் ஊட்டி வளர்த்த மனுஷன்டா. ஏண்டா உன் உடம்புல ஒரு ரத்தம் இவங்க பரம்பரையில கொடுத்த ஆன்ஸ் ரத்தம்டா. ஏண்டா ஒரு காலத்துல இவர் எப்படி வாழ்ந்த பரம்பரை தெரியுமாடா இவரு?
Flashback.
தன்னன்னா தன்னேனா தன தன்னன தன்னன தன்னேனா தன்னன்னா தன்னேனா தன தன்னன தன்னன தன்னேனா.
ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா. இந்தங்க ஐயா ஹான்ஸ்.
டேய் தம்பி, ஊருக்கே ஆன்ஸ் கொடுத்தாலும் ஒரு ஆன்ஸ் இல்லாம அலையிற சூழ்நிலை வரும்டா. என்னைக்கும் ஆன்ஸ் கேட்டு வர்றானா இல்லைன்னு மட்டும் சொல்லவே கூடாதுடா. ஏன்னா நம்ம போய் ஒரு நாள் நிக்கிற சூழ்நிலை வரும்டா, புரிஞ்சுக்காத.
ஐயா தோர ஐயா தோர நீ பல்லாண்டு வாழ்க ஐயா தோர.